லிட்டர் கறக்கூடிய மாட்டுக்குன்னு வைங்களேன்.
5 லிட்டர் கறக்கூடிய மாடு.
ஆமாம், இது ஒரு டப்பா.
இது வந்து குச்சி புண்ணாக்கு.
குச்சி புண்ணாக்கு ஒரு டப்பா.
ஒரு டப்பா. இது எத்தனை கிலோ சார் இருக்கும் ஆவரேஜா?
ஒரு டப்பா. இது ஒரு 800 850 கிராம் இருக்கும்.
850 கிராம்.
ஆமாம்,
ஓகே. இது எவ்வளவு கொடுப்பீங்க?
இது நல்லா அள்ளி வரைக்கும் கைவிட முடியல, ரொம்ப ஈராயிட்டு.
ஓகே.
அதனால அப்படி இப்படி போடுங்க, அவ்வளோதான்.
இது வந்து ஒரு மாட்டுக்கு.
ஒரு மாட்டுக்கு. இது கூட இந்த கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம்.
இது கல் உப்பு எதனால சேர்க்கணும் சார்?
கல் உப்பு சேர்த்தாச்சுன்னா அந்த டேஸ்ட்டுக்கு வந்து மாடு வந்து சிந்தாமல் சாப்பிடும்.
அந்த உப்பு சுவைக்கு
உப்பு சுவைக்கு சிந்தாமல் சாப்பிடும். லேசாக பேருக்கு
பயிருக்கு தான் போடணும். கல் உப்பு தான் கண்டிப்பா போடணும்.
கல் உப்பு தான் போடணும். இப்படி போட்டு லேசாக போட்டு இதில் கொஞ்சம் லேசாக நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஒரு வேற வரைக்கலாம்.
ஓகே.
தண்ணியை ஊற்றாம வரனாலும் திங்கும்.
தெங்கும். ஆனா தண்ணி வந்து கொஞ்சம்
தண்ணி லேசாக ஊற்றுனோம்னா ரொம்ப வெளியே செதறாது.
லைட்டா தெளிச்சு விடணும். அப்படிதானே?
லைட்டாக தெளிச்சுக்கணும்.
லைட்டா தெளிச்சு விடணும்.
லைட்டாக தெளிச்சுக்கணும். கொஞ்சம் கூட.
ஓ, இது வந்து இப்படி தெளிப்பீங்க, அவ்வளவுதான்.
அவ்வளோ.
முடிஞ்சு. லைட்டா அந்த விரசிட வேண்டியதான். இது வந்து ஒரு நாளைக்கு எத்தனை டைம் வைக்கீங்க சார்?
இது காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் மத்தியானம் ஒரு தடவை.
சாயங்காலம்.